90% வெற்றி பெற்றவங்க ஏன் தோல்வியை தழுவுறாங்க தெரியுமா? ஏன்னா அதுதான் பெரிய வெற்றிக்கு படிக்கட்டுன்னு அவங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு சூரிய உதயமும் ஒரு புதிய ஆரம்பம். நம்ம கனவுகளை துரத்த ஒரு புது வாய்ப்பு. தோல்வியிலிருந்து மீண்டு வர ஒரு புது வழி. நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்கலன்னா சோர்ந்து போறது சாதாரணதான். ஆனா தோல்விங்கிறது முடிவு இல்ல, அது பயணத்தோட ஒரு பகுதி தான் நினைவுல வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் உங்க கதையை நீங்களே எழுத உங்களுக்கு அதிகாரம் இருக்கு. சவால்களை நேரடியா சந்திக்கவும் வலுவான ஆளா மாறவும் வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கைங்கிறது முழுமையை பத்தினது இல்ல, முன்னேற்றத்தை பத்தினது. அதனா சின்ன சின்ன வெற்றிகளை கொண்டாடுங்க, தவறுகளை இருந்து கத்துக்கோங்க, முன்னேறிக்கிட்டே இருங்க. நம்பிக்கை தான் உங்க சிறந்த தோழன். கிரிக்கெட் டைம் உங்களை நம்புங்க, வெற்றி உங்களை தேடி வரும். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு அடியும் உங்க லட்சியத்தை நோக்கி உங்களை நெருங்க வைக்கும். வெற்றிக்கு போற பாதை விடாமுயற்சியாலும் உறுதியாலும் தான் அமைஞ்சிருக்குன்னு நினைவுல வச்சுக்கோங்க. சரி, எழுந்திருங்க. இன்னைக்கு ஒரு புன்னகையோட சந்திங்க. ஒவ்வொரு கணத்தையும் ஒவ்வொரு வாய்ப்பையும் ஆறத்தழுவுங்க. ஏன்னா வெற்றிங்கிறது நீங்க எங்க முடிக்கிறீங்கிறதுல இல்ல, அங்க போறதுக்கான பயணத்துல தான் இருக்கு. நம்பிக்கையோட முன்னேறுங்க. உலகம் உங்க உள்ளிருக்க தடுக்க முடியாத சக்தியை பார்க்கட்டும். வெற்றி உங்களுக்காக காத்திருக்கு. போய் அதை அடைஞ்சுக்கோங்க.